வணக்கம். முருகர் துணை, சாமி ரியல் எஸ்டேட், பல்லடம். நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற சைட்டு பார்த்தீங்கன்னா பல்லடத்துலேருந்து 1 கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்குது. செட்டிபாளையம் பைபாஸ் ரோடுக்கு இருக்குது இல்லைங்களா, அந்த ரோட்டு மேலேயே இந்த சைட் அமைஞ்சிருக்கு. இந்த சைட் இன்னும் விற்பனைக்கு வரல, இப்போ தான் ரெடி ஆகிட்டுருக்கு. இது கேட்டட் கம்யூனிட்டி சைட்டு. அனைத்து வசதிகளும் இந்த சைட்டில் கொண்டு வர்றாங்க. 30 அடி தார் ரோடு, ஸ்ட்ரீட் லைட்டு, சைட்டுக்கு site pipe line, water tank, park, இன்னும் பார்த்திங்கன்னா சைட்டுக்கு சைட்டு மரங்கள், இந்த மாதிரி எல்லா வசதிகளும் இந்த சைட்டுக்குள்ளே கொண்டு வர போகிறாங்க. இன்னும் விற்பனைக்கு வரல, இன்னொரு 15 நாள் ஆயிரம் விற்பனைக்கு வர்றதுக்கு. இது பல்லடம் நகரத்துக்குள்ளேயே, பல்லடம் சிட்டிக்குள்ளேயே அமைஞ்சிருக்குது. இந்த சைட் வேணும்னா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கூப்பிடுங்க. இந்த சைட் பார்த்திங்கன்னா ரொம்ப ப்ரீமியமாக இருக்குது. இன்னும் 15 நாள் முடியும் போது பார்த்திங்கன்னா இந்த சைட்டு மிக பிரம்மாண்டமாக இருக்குது. இது அங்கே சைட்டுக்கு போகிற வழி. சைட்லேருந்து வந்தோம்னா நேராக செட்டிப்பாளையம் ரோடு ஒரு 200 அடியிலேயே அமைஞ்சிருக்கு. இந்த சைட் பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளவும். இதுதாங்க நேராக சைட்லேருந்து வந்தோம்னா நேராக செட்டிப்பாளையம் ரோடு, பல்லடம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து 1 கிலோமீட்டர் தொலைவில் இது அமைஞ்சிருக்கு, ரோட்டு மேலேயே. ஓகே, நன்றி, வணக்கம்.